அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நான்கு முனிசிபாலிட்டியை சுற்றி வருகின்ற யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது காசாவில். அது பற்றிய இன்றைய நிகழ்வுகளை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பார்க்கவும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத சில செய்திகளை, சில தகவல்களை தருகிறோம். ஈரானில் இப்பொழுது இஸ்ரேலுடைய தாக்குதலில் ஷஹீதானவர்களுடைய அடக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நல்ல சொர்க்கம் கிடைக்க உலக மக்கள் அனைவரோடும் இணைந்து நாமும் துவா செய்வோம். அதன் பிறகு நான் இரண்டொரு நாட்களாக மறைந்து மடிந்து வரும் ஷியா சன்னி வித்தியாசத்தை பற்றி சிலாகித்து கூறிக்கொண்டிருந்தேன். சில நேயர்கள் இமாம் கொமேனி பற்றி சில ஐயங்கள், அதற்கு விளக்கம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். முதலில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இமாம் கொமேனுடைய உலக பார்வை பெரிய அளவில் இன்றைய உலகத்தை மாற்றி இருக்கிறது. The new world order என்பது பெரிய அளவில் மாறி வருகின்றது. ஈரான் இரண்டு பெரிய எதிரிகளை ஒரு வல்லரசையும் சேர்த்து வீழ்த்த முடியும் என காட்டியிருக்கிறது. தாலிபான்களும் அமெரிக்கா என்ற வல்லரசை வீழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே வல்லரசுகளை வீழ்த்தி காட்டிய ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய உலகம் தலை தலையெடுத்து வருகிறது. இது தலைத்தால் உலகத்தில் அமைதி நிலவும். இமாம் கொமேனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதே, அவரை தூக்கி பிடிப்பது என்னுடைய வேலை அல்ல. சில சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது, பழைய வரலாற்றை உங்களுக்கு நினைவு கூறுவது என்னுடைய இந்த பதிவின் நோக்கம். இமாம் காமினி அவர் கொமேனி அவர்களுடைய பார்வைதான் இன்று பாலஸ்தீனத்தில் ஒரு தனி நாட்டையும் பின்னர் முழு பாலஸ்தீனத்தையும் விடுவிக்க வகை செய்யும். ஏனென்றால் அவர் கொடுத்த பார்வைதான் உலகில் இஸ்ரேலுடைய ஆயுதத்தையும் அமெரிக்காவுடைய ஆயுதத்தையும் விஞ்சுகின்ற ஆயுதங்களை கண்டுபிடிக்கின்ற யுக்திகளை தருகின்ற ஒரு நிலையை ஈரானில் ஏற்படுத்தியது. ஆக அவருடைய உலகளாவிய பார்வை சிலாகித்து கூறப்பட வேண்டியது. இதுவரைக்கும் முஸ்லிம் சமுதாயத்தில் ஏற்பட்ட பல பிளவுகளுக்கு அவர் பதிலாக இருந்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் ஈரானில் இஸ்லாமிய புரட்சி ஏற்படுத்திய போது அவரை கலிஃபாவாக அறிவிக்க வேண்டும் என்று பலர் சொன்னார்கள். அப்பொழுது நான் இங்கே நடந்து கொண்டிருந்த அகில இந்திய மாணவர் இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பின் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தேன். என்னைட்ட கூட வந்து சிலர் சொன்னார்கள், அவரை கலை கலிஃபாவாக அறிவிப்போம் என்று. நான் சொன்னேன், இமாம் கொமேனியே ஒத்துக்கொள்ளாத ஒரு விஷயம், நீங்கள் ஏன் இதை தூக்கி பிடித்து கொண்டு அலைகிறீர்கள் என்று. சிலருக்கு சில வெற்றிகளை பார்த்தால் உற்சாகம் வந்துவிடும், அதனால் அந்த உற்சாகத்தில் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று எண்ணுவது போல இருந்தது அவர்கள் சொல்வது. கடைசியில் அந்த பிரச்சனை உலகளாவிய அளவில் வளர்ந்த போது இமாம் கொமேனி அவர்கள் தான் அதை தீர்த்து வைத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் சன்னி சியா என்று பார்ப்பதில்லை, இருந்தாலும் என்னை சியா இமாம் என்றே உலக மக்களில் உலக மக்களுக்கு பிரச்சாரம் செய்கின்ற பெரிய பெரிய பணச்செலவு, அறிவாளிகளை அதில் பயன்படுத்துவது போன்றவை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சன்னிகளிலிருந்து ஒரு கலீஃபா வந்தால் அது முஸ்லிம் சமுதாயத்தை எளிதாக ஏற்றுக்கொள்ள செய்யும், நாங்களும் ஏற்றுக்கொள்வோம், பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லையேல் இந்த சியா சன்னி பிரச்சனையை இந்த கலாபத்தை வச்சு ஏற்படுத்துவார்கள், அதிலிருந்து என்னை விடுவித்து விடுங்கள், இனி அதை பற்றி என்னிடத்தில் பேசாதீர்கள், நான் அதற்கு தயாராக இல்லை என்று சொல்லிவிட்டார். இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைத்தது அவர்தான். இல்லைன்னா அன்னைக்கே கலீஃபா கிலாஃபத்து கிலாஃபத்தினோட ஆட்சி என்றெல்லாம் ஒரு பிரச்சனை, அதில் சியா சன்னி டிஃப்ரென்ஸு இதையெல்லாம் கொண்டு வந்து நமது முஸ்லிம் சமுதாயத்தை தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்து சிந்திக்க வைக்கிறதும் பணம் செலவழிக்க வைக்கிறதும் பிரச்சாரங்களை செய்வதுமாக நடத்தியிருப்பார்கள். அதுக்கு அவரே ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அதன் பிறகு அவர் அவருடைய தக்குவா ரெண்டு எடுத்துக்காட்டுகளை என்னால் சொல்ல முடியும், ரெண்டல்ல பல எடுத்துக்காட்டுகளை எடுத்து சொல்ல முடியும். அவற்றில் சிலவற்றை மட்டும் இதில் பதிவு செய்கிறேன். ஒன்று, ஈராக்குக்கும் ஈரானுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இஸ்ரேலை ஈராக்கில் இருந்த அணு உலையை அடித்தது, அதை அவர் கண்டித்தார் என்பதை நேற்று பதிவு செய்தேன். ஈரானுக்கும் ஈராக்குக்கும் நடந்த யுத்தத்தில் ஈராக்கில் தலைமை தாங்கி நின்ற சதாம் ஹுசைன் ஒரு பாத்திஸ்ட், அதாவது ஏறத்தாழ அது ஒரு நாத்திக கொள்கை. தேவைப்படும் போதெல்லாம் இஸ்லாத்தை பிடித்து முன்னே விட்டு விடுவார்கள். பாத்திசம் என்பது சோசலிசமும் கம்யூனிசமும் சேர்ந்த ஒரு நாத்திக கொள்கை. ஆகவே சதாம் ஹுசைன் அமெரிக்காவின் கைகளிலே உட்கார்ந்து கொண்டு ஈரான் மீது ஒரு யுத்தத்தை தொடங்கியது. அதுவும் அவர்கள் ஒரு புரட்சியை நடத்தி முடித்து நாட்டினுடைய அறிவு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, ஒழுக்கம் இவற்றையெல்லாம் சீர் செய்யலாம் அந்த நேரத்தில் நடந்த யுத்தமானால் மிகவும் கோபமாக இருந்தார் இமாம் கொமேனி அவர்கள். ஆகவே சதாம் ஹுசைனை எப்படியானோ அழித்தால்தான் நாம் அழிக்க வேண்டும், ஈரானை ஈராக்கை ஒன்றாக சேர்க்க வேண்டும், அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை எழுப்ப வேண்டும், அது முழு பாலஸ்தீனை மீட்கின்ற ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்றெல்லாம் அவர் பேசிக்கொண்டு இருந்தார். சூறாவில் யுத்தத்தை நிறுத்திவிடலாம், இது ஒரு சகோதர சண்டை, இதனால் நமக்கு ஈரானுடைய இதர வளர்ச்சிகளில் நாம் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது. கவனம் செலுத்த முடியாமல் போகும்போது இங்கே ஒரு கூட்டம் எழுகிறது, இஸ்லாமிய புரட்சி என்றார்கள், ஒரு யுத்தத்தில் நிற்கிறது, அது அதை நமக்கு எதுவும் நாட்டை வளப்படுத்துவதற்கு எதுவும் இல்லை என்று சிலர் இங்கே ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ண வாய்ப்பு இருக்கிறது, ஆகவே யுத்தத்தை நிறுத்தி விடுவோம் என்று ஒரு இமாம் இமாம் கொமேனிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருந்தார். கடைசியில் ஒரு சூறாவில் இமாம் கொமேனி அவர்கள் உடல்நலக் குறைவால் கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த இமாம் கலந்து கொண்டார். அந்த சூறாவுக்கு சூறாவில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டது, ஈரா ஈராக்குடைய உடனான யுத்தத்தை நடத்துவது என்று. இப்பொழுது அந்த தீர்ப்பை கொண்டு, இந்த சூறாவின் முடிவை கொண்டு இமாம் கொமேனி அவர்களிடத்தில் வந்தார்கள். கொமேனி இடத்திலே கொமேனி அவர்களிடத்திலே நாங்கள் போரை நிறுத்துவது என முடிவு செய்து விட்டோம், இது சூறாவின் முடிவு என்றார்கள். கொமேனி சொன்னார், இந்த ஈராக்கோடு சதாமை வீழ்த்தாமல் யுத்தத்தை நிறுத்துவது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் விஷத்தை குடிப்பது போன்றது. ஆனால் நீங்கள் இதை சூறாவின் முடிவு என கொண்டு வருவதால், சூறாவின் முடிவில் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் அருளும் இருக்கிறது என்று சொல்லுவதால் என்று இருப்பதால் நான் அல்லாஹ்வுக்காக இந்த விஷத்தை குடிக்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த முடிவை ஏற்றுக்கொண்டார்கள், சூறாவுக்கு கட்டுப்பட்டார்கள், யுத்தம் நின்றது. இது அவருடைய தக்வாவின் மிகப்பெரியதொரு எடுத்துக்காட்டு. அடுத்தது, அவருடைய வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த சிலர் அவரிடத்து அவருக்கு ரேஷன் போகும், தலைமை இமாமுக்கு ரேஷன் கொடுப்பார்கள். அப்ப அந்த வேலைக்கார வேலைக்காரர் ஒருவர், நான் ஒரு ஒரு வாரம் லீவில் போறேன், அதனால இருக்கிற எல்லா துணிகளையும் துவைத்து விட்டு போய்விடலாம் என்று பார்க்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வருகின்ற ரேஷன்ல சோப்பு தராங்க, அந்த சோப்பை கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு அதிகமாக தர சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் சோப்பு போட்டு தேய்ச்சி துவைச்சி வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்ன நேரத்தில் அவர் சொன்னார், இன்னொரு வாரம் நான் இருப்பேன் என்று இருப்பேன், இந்த சோப்பு எனக்கு பாத்தியப்படும், எனக்கு ஹலாலானதுதான் என்பதை எப்படி நான் உறுதி செய்வேன், ஆனால் சோப்பை கூட கடன் வாங்க மாட்டேன் பைத்துல் மாலில் என கூறிவிட்டார். அதே போல கடைசி நாட்களில் அவருடைய உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கம் குளுக்கோஸ் ஏற்றுறது, ஒரு பக்கம் மானிட்டர் ஓடுவது என்ற மருத்துவமனையில் இருந்தார். தொழுகையினுடைய வக்து வந்தவொடனே கலத்தி விட்டுற சொல்வார் எல்லாத்தையும். டாக்டர்கள் சொல்வார்கள், இது ஆபத்தானது, உங்களுடைய உயிர் பிரிந்து விடும் என்று. நான் இஸ்லாத்தை ஈரானில் நிலைநாட்ட வேண்டும் என்ற லட்சியத்தோடு என்னுடைய பயணத்தை தொடங்கினேன், அதில் வெற்றி பெற்றிருக்கிறேன். இப்பொழுது எனக்கு மிகவும் தேவையானது அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் தொழுகையும். ஆகவே நான் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும். ஆகவே நீங்கள் எனக்கு என்ன ஆனாலும் கவலை இல்லை, தொழுகை நேரத்தில் டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுருங்கன்னு சொன்னார். அதுக்கு பிறகு அவங்க மருத்துவத்தை அதுக்கு தகுந்தபடி மாற்றிக்கிட்டாங்க. தஹஜ்ஜுத் தொழுகையை அத்தனை மருத்துவ ஆலோசனைகளுக்கு இடையேயும் முடியாது, தொழுதுதான் தீர்வேன் என்று சொன்னார். அதுக்காக நீங்கள் குளுக்கோஸை டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுங்க, வேற என்னெல்லாம் லைஃப் சேவிங் ட்ரக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தோ அதெல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிடுங்க, என்னுடைய உயிரை பற்றி நீங்கள் எடுக்கின்ற அக்கறைக்கு நான் நன்றி சொன்னாலும் நான் இப்பொழுது என்னுடைய இபாதத்தை அதிகமாக்கி பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள தேடிக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னவர். இதையெல்லாம் ப பத்திரிகைகளில் செய்திகளில் படித்த பின்னர் தான் இமாம் கொமேனி அவர்களை பற்றிய முழுமையான ஆய்வுக்கு நான் அப்பொழுது இறங்கி பல கட்டுரைகளை நான் நடத்தி வந்த அல்லது எழுதி நடத்தி வந்த பத்திரிகைகளிலும் எழுதி வந்த பத்திரிகைகளிலும் வெளியிட்டேன். அதே போல மானிடரின் அபயபூமி என்று ஹஜ்ஜி உம்ராவை பற்றியும் அதில் வரக்கூடிய வருமானங்கள் உலக மக்கள் அனைவருக்கும் சொந்தமாக இருக்க வேண்டும், ஒரு மன்னர் பரம்பரைக்கு மட்டும் அது சொந்தமாக இருக்கக்கூடாது. ஹஜ்ஜி வந்து ஒரு கடமை, அல்லாஹ் விதித்த கடமை. அதற்காக பணத்தை செலவழிக்கின்ற மக்கள் உடைய பணம் ஒரு மன்னர் பரம்பரைக்கு மட்டும் சொந்தமானதல்ல, அல்லது ஒரு நாட்டுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, அது உலக முஸ்லிம்களுக்கு சொந்தமானது என்ற அவருடைய கருத்து.
அதற்கு பயந்து கொண்டு அவருக்கு எதிராக பல்வேறு பிரச்சாரங்களையும் செய்த அரபு தலைவர்கள், அரபு மன்னர்கள், அதையும் மிஞ்சி அவர் உண்மையை சொன்னது. அதே போல அவர் இன்னொன்றையும் சொன்னார். ஒரு காலத்தில் ஹஜ்ஜாஜிகளுக்கு நீங்கள் சேவை செய்வதற்கு வழி இல்லாத நேரத்தில் உலக முஸ்லிம்கள் எல்லாம் உங்களுக்கு பணம் தந்தார்கள். இப்பொழுது உங்களுக்கு வசதி இருக்கிறது, எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது, அது அமெரிக்காவுக்கு தாரை வார்த்து தந்து கொண்டு இருந்தாலும் நீங்கள் வளமாக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த வளமான பூமியிலே கடமைகளை நிறைவேற்றும் போது வருகின்ற அந்த குர்பானுடைய இறைச்சி, அதே போல இதில் கிடைக்கின்ற இந்த ஹஜ்ஜாஜிகளுடைய நேரத்தில் கிடைக்கின்ற அந்த வருமானம், இவையெல்லாம் உலக மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய கடைசி பிரமாணத்தில் உயிலில் எழுதி வைத்தார். மானிடரின் அபய பூமி என்று அது அப்பொழுது தமிழிலே வெளிவந்தது. இதெல்லாம் தான் அரபு நாடுகள் இமாம் கொமேனி அவருடைய கான்செப்ட் இதுக்கெல்லாம் எதிராக இருப்பதற்கு அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் காரணம். இனிமேலும் இவர்கள் கிங்டமை விடுவார்கள் என்று எதிர்பார்ப்பதற்கு இல்லை. அதனால் இந்த சியாசனி பிரச்சனைகளை பணத்தை கொடுத்து ஊர் ஊராக கொண்டு சேர்ப்பார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற நிலையில் எல்லா மக்களும், உலக மக்களும், குறிப்பாக இந்தியாவில் வாழ்கின்ற மக்களும், அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் உள்ள மக்களும் மக்களும் அனைத்தையும் புரிந்து ஒற்றுமையாக ஒரு ஒரு சேனலில் நிற்கிறார்கள். இன்னொன்றை நாம் கவனிக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டில் ஷியாக்களும் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். வருஷந்தோறும் ஹஜ்ஜிக்கு போபவர்கள் ஒரு லட்சம் விசாவை சவுதி அரேபியாவே ஈரானுக்கு கொடுக்கிறது. இதெல்லாம் நாம் இபாதத் ரீதியாகவும் மற்ற விஷயங்களிலும் ஒன்றாகவே இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்தும். இதை தெரிந்து உணர்ந்து நாம் நமது நம்மை சுற்றி இருக்கின்ற பிரச்சனை, ஐயாமுல் ஜாஹிலியா நம்ம மீது கட்டவிழ்த்து விடுகின்ற அநியாயங்கள், இவற்றை பற்றி அதிகமாக பேசுவோம், விவாதிப்போம், தீர்வுகளை காணுவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.